பண்ணீர் தோட்டத்தில் இன்றைக்கி வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. தோட்டத்தில் நிறைய இலை உதிரி, திரும்ப திரும்ப சிகிரி, திரும்ப இலை உதிரிட்டே இருக்குது. ஒன்றரை வருஷம் ஆனதுனால, இது வயசானதுனால திரும்ப என்ன பண்ணோம், நம்ம கட்டிங் பண்ணுறது பெஸ்ட்டு. கட்டிங் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு காட்டிடுறேன். இதை திரும்ப மருந்து அடித்தாலும் செடி வரும், ஒரு முப்பது நாற்பதாயிரம் செலவு பண்ணோம். ஆனால் புரட்டாசியில் பூ விற்காது. அதனால் இப்போ கட்டிங் போட்டோம்னா கரெக்டாக புரட்டாசி முடிஞ்சோன்னே நாற்பத்தஞ்சு நாள் நமக்கு பூ வந்துடும். வாங்க நம்ம எப்படி வந்து செடியை கட்டிங் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் அப்படியே கன்டினியூ பண்ணிக்கோங்க. மீண்டும் இந்த செடி வந்து கட்டிங் போட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து நாங்கள் எப்படி மருந்து கொடுக்குறோம், உரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஸ்டெப் ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அப்புறம் கட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே கம்பல்சரி வந்து சிஓசியும் பெல்சினும் கலந்து ஒரு லிட்டர் தண்ணியில் அந்த காயப்பட்ட பகுதி நம்ம அடிக்கிறோம். நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். இப்போ கட்டிங் பண்ணும்பொழுது இதில் வந்து கரெக்டாக ஒரு ஜான் அல்லது ஒரு ஒரு அடி விட்டுறணும். எதுக்குன்னா இங்கே ஒரு சிகிறு, இங்கே ஒரு சிகிறு, இங்கே ஒரு சிகிறு, மொத்தம் இதில் ஏழு சிகிறு வர மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். ஏன் அப்படி கட் பண்ணு கேட்டிங்கன்னா இந்த ஏழில் இருந்தும் இந்த மாதிரி ஸ்டெம் வந்து நமக்கு திக்னஸாக கிடைக்கும். இந்த மாதிரி ஏழு ஸ்டெம்மு திக்னஸாக கிடைச்சா செகண்ட் கட்டிங்கில் நமக்கு நிறையா வந்து பூ கிடைக்கும். கம்பல்சரி ஒரு அடி விட்டு எடுக்கணும். அதே மாதிரி கட் பண்ணும்போது ஒரே இதாக கட் பண்ணிக்கணும். நம்ம கத்தி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன்னா இது கத்தி கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா கத்தி சரியில்லாமல் நம்ம வெட்டும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நிறைய காயம் வரும். இந்த படி காயம் ஆச்சுன்னா டைபேக் நிறைய வரும். இப்போ நம்ம இது க்ளீனாக வெட்டியாச்சு. இப்போ வெட்டினோன்னு என்ன ஆகிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துலலாம் காயமாயிட்டு இருக்கு பாருங்கள். இந்த காயத்தில் டைபேக் நமக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ டைபேக் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா சிஓசி வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு இன்றைக்கி கட் பண்ணிட்டோம்னா இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே சிஓசி வந்து ஒரு கிராமு, கூட வந்து பெப்சின் வந்து ஒரு கிராமு ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து இந்த செடி மேலே நனைகிற மாதிரி அடிச்சிடணும். எதுக்கு அடிக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த காயத்துக்கு நம்ம மருந்து போடுற மாதிரி அது உடனே கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த மாதிரி கத்தி வந்து ஷார்ப்பாக இருக்கிறது வாங்கிக்காங்க. இந்த மாதிரி வந்து பாதி பாதியாக உடையிற மாதிரி இருக்கக்கூடாது. கத்தி வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும். இது கொஞ்சம் லூஸாக இருக்குது. அப்படி வச்சா என்ன ஆகும்னா நிறையா உடையும். உடஞ்சிச்சுன்னா அதுலேருந்து சீக்கிரமாக டைபேக் வரும். வெயில் காலத்தில் நம்ம எப்பயும் காமனாக கட் பண்ணுறது வந்து இந்த மே மாதம் வந்து கட் பண்ணுவாங்க கடைசியில். பட் இப்போ செடி ரொம்ப மோசமானதுனால இப்போ கட் பண்ணுறோம். இப்போ புரட்டாசியில் பூ விற்காது, நாற்பத்தஞ்சு நாளில் வந்து பூ வந்துடும். ஸோ கட்டிங் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, மருந்து இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. இன்னும் ஒரு வாரத்தில் நமக்கு இங்கேருந்து நிறைய லாக் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன மருந்து கொடுக்குறோம், என்ன உரம் கொடுக்குறோம் அப்படின்றது வந்து ரெகுலராக வீடியோவை நாங்கள் போடுறோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க.